வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா The Secret அப்படின்ற டாக்குமெண்ட்ரி படத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு தவறை பற்றி தான் பார்க்க போகிறோம். The secret law of attraction என்ன சொல்லுது அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. அதாவது நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறுறோம். நமக்கு என்ன வேணுமோ அதை பற்றி நான் சிந்திச்சா எல்லாத்தையும் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க நினைக்கிறத அது உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்.
இது பொய்யா அப்படின்னு கேட்டால் இது பொய் இல்லை, உண்மைதான். ஆனால் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா ஒரு பாதி அளவுக்கு தான் உண்மை. மீதி பாதி என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பாகுபலியில் வர இந்த சீனை பார்த்துட்டு வாங்க. இதில் பாகுபலி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த போருக்கு போகும்போது தனக்கு உதவியாக இருப்பார்னு சொல்லி கட்டப்பாவை கூப்பிட்டு போவார். அதாவது சண்டை நடந்துட்டு இருக்கும்போது நடுவில் கட்டப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா பின்னாடி முதுகுல குத்தி சாகடிச்சிருவார். இதே மாதிரி தான் இந்த சீக்ரெட் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறத சில விஷயங்கள் தெரியாமல் தவறாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது அவங்களுக்கே ரொம்பவே ஆபத்தாக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து ஒரு உண்மை கதை மூலயமா நம்ம பார்ப்போம். இப்போ சரவணன் அப்படின்ற ஒருத்தர் வந்து மலேசியாவில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து மாதம் ரெண்டு டு ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த சீக்ரெட் மூவியை பார்த்துட்டு தனக்கு பிடிச்ச காஃபி, தனக்கு பிடிச்ச பேனா, பிடிச்ச ஃபோனு, பிடிச்ச இடத்துக்கு டூர் போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவர் சிந்தனை பண்ணாரு, அவருக்கும் கிடைச்சிது. அதே மாதிரி தனக்கு பிடிச்ச கார் வேணும்னு நினச்சாரு, அதுவும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் என்னென்ன வேணும்னு நினைக்கிறாரோ எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தது. இப்படியே வந்து வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே அவர் வந்து ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுவும் வந்து தனக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அவர்கிட்ட பணமும் இருக்குது, ஆனால் தனக்கு பிடிச்ச மாதிரி நிலம் அமையலை. இந்த இந்த மாதிரி நான் நினச்சது கிடைக்கல அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு வெறுப்பும் விரக்தியும் உண்டாகுது. அதாவது மனசு அப்படின்றது என்ன அப்படின்னா, நமக்கு என்ன சூழ்நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உணர்வுகளை காமிக்கிறது தான் மனசு. இதை வந்து நீங்களே வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல இருந்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. பிடிச்ச நபர்கிட்ட பேசுனீங்க அப்படின்னாலும் ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. இதுவே பிடிக்காத இடத்துலையோ பிடிக்காத நபர்கிட்ட பேசினாவோ உங்களுக்கு ரொம்பவே வெறுப்பு இருக்கும். இதே மாதிரி தான் மனசு அப்படின்றது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் உணர்வை காட்டும். இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்க போனால் கூட அந்த படத்தில் வர்ற காட்சி அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசில் உணர்வுகள் வந்து தானாக உருவாகிட்டே இருக்கும். இதை நீங்களே உங்கள் மனசை வச்சு தாராளமாக உறுதி பண்ணிக்கலாம். சரி, இப்போ சரவணன் விஷயத்துக்கு வருவோம். தான் நினச்சது நடக்கலை அப்படிங்கும்போது அவருக்குள்ள ஒரு ஏமாற்ற உணர்வு வருது, ஒரு விரக்தி வருது. தான் நினச்சது சரியில்லையோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் திரும்ப திரும்ப பாசிட்டிவாக நினைக்கிறாரு. அதாவது நெகட்டிவ் உணர்வுகள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப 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 பாசிட்டிவாக நினைக்கிறாரு. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாளில் அவர் தூங்குற நேரம் தவிர எல்லா நேரமும் அவர் திங்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ரொம்ப ஓவராக திங்க் பண்ணுறாரு. ஓவராக திங்க் பண்ண திங்க் பண்ண நான் நினச்சது நடக்கலையே அப்படிங்கிற உணர்வுகளும் எண்ணமும் திரும்ப திரும்ப வருது. அது வர வர இவரும் விடாமல் திங்க் பண்ணிகிட்டே இருக்காரு. இவ்வளோ வருஷம் அவர் திங்க் பண்ணி திங்க் பண்ணி பழகிட்டார் இல்லையா, அதனால அந்த பழக்கம் அவர் தொடர்ந்து திங்க் பண்ண வைக்குது. இப்போ அவர் ஓவர் திங்கிங்ன்ற பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு.
இதை தொடர்ந்து இன்னொன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு எட்டு வருஷமாக நினச்சாதான் கிடைக்குதே அப்படின்ட்டு தான் வேலையில் பெருசாக கவனம் செலுத்தலை, தன்னோட திறமையை வந்து அதிகரிச்சுக்கல, எதுவுமே பண்ணல, சோம்பேறியாக இருந்தார். ஏன்னா அதான் நினச்சா எல்லாமே கிடச்சிருதே அப்படின்னு அவர் வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டு இருந்தார். கடைசி காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கில் அவருக்கு வேலையும் போயிடுது. இந்த ஓவர் திங்கிங், இந்த சோம்பேறியாக இருந்ததன் காரணமாக வந்து அவருக்கு வேலையும் போயிடுது. சரவணன் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரவணன் செஞ்ச மிகப்பெரிய ஒரு ரெண்டு சம்பவம் என்னென்னா, ஒன்று, ரெண்டரை லட்ச ரூபா அவருக்கு சம்பளம். ஆனால் வந்து ரெண்டு கோடி ரூபா போட்டு மெர்சிடிஸ் பென்ஸ் காரு ஒன்று இஎம்ஐயில் வாங்கினார். அப்புறம் ரெண்டாவது தான் செல்ல பிராணி ஒன்று வாங்கினார். நீங்கள் நினைக்கிற மாதிரி நாய் பூனை கிடையாது, ஒரு சிங்கக்குட்டியை வாங்கி தனியாக கூண்டு செஞ்சு வளர்த்திட்டு இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அதான் நினச்சா கிடச்சிருமே. சீக்ரெட் அப்படின்ற மூவியில் பேசுகிற பேச்சாளர்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருத்தர் சிறப்பாக படம் வரைகிறவர் சிறப்பாக படம் வரைவார், கவிதை எழுதுறவர் தான் வேலையை சிறப்பாக பார்ப்பார், ஆர்கிடெக்ட் வந்து ரொம்ப நல்லாவே அந்த வேலையை பார்ப்பார், அதே ட்ரைனர் அவங்க வேலையை நல்லாவே பார்ப்பாங்க. யாருமே வந்து தான் வேலையை விட்டுட்டு சோம்பேறியாக வந்து இருந்த மாதிரி அந்த படத்தில் தெரியல. அதாவது அந்த படத்தில் இதை பற்றி சொல்லலை, இருந்தாலும் வந்து அந்த படத்தில் பேசினவங்களை தேடி பாருங்க, அவங்க தான் வேலையை நல்லாவே செஞ்சுருக்காங்க, வேலையில் கவனமாக சூப்பராகவே செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஒரு துணையாக தான் வந்து இந்த ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ஒன்றை பயன்படுத்தியிருக்காங்க. வெறும் சிந்தனை மட்டும் பண்ணால் போதும், எந்த செயலுமே பண்ண தேவையில்லை, எந்த வேலையுமே பண்ண தேவையில்லை அப்படின்னு அந்த படத்தில் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் இங்கே பல பேர் வந்து அது மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓவர் திங்கிங் அப்படின்ற பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இதை பற்றி ஹீலர் பாஸ்கர் ஐயா வந்து ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு.
அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்க, சீக்ரெட் நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி சும்மா அதை நினச்சிட்டு பேசாமல் உட்காந்துருக்காங்க. எந்த ஒரு முயற்சியும் எடுக்கிறதில்ல, அறிவை அதிகம் பண்ணுறதில்ல, வாய்ப்புகளை பயன்படுத்துறதில்ல. இதுதான் தவறு. சீக்ரெட் அப்படிங்கிற அந்த படம் சும்மா நினச்சிட்டு பேசாமல் உட்காந்துருக்கேன்னு சொல்லலை. நாம் நமது லட்சியத்தை, கனவை அடையிறதுக்கு முயற்சி எடுக்கணும், வேலை செய்யணும், ஆக்ஷன் செய்யணும், வாய்ப்புகளை பயன்படுத்தணும், அறிவுகளை அதிகப்படுத்தணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் செய்யும் பொழுது நெகட்டிவாக திங்க் பண்ணி தோக்காமல் இருக்கிறதுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கான ஒரு கருவி தான் இந்த சீக்ரெட்.
ஈர்ப்பு விதி, ஹொப்பனோ போனோம், இதையெல்லாம் பின்பற்றவங்க முக்கியமாக ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதில் ஒன்று வந்து செயல். இந்த செயலுக்கு வந்து ரொம்பவே பவர் அதிகம். நம்ம நினச்சிட்டா மட்டும் போதாது, அதை நோக்கி செய்யணும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வந்து அவர் வந்து புதுசாக தொழில் செய்யணும்னு விருப்பப்படுறாரு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தொழில் தொடங்குறதுக்கு உண்டான செயலை வந்து அவர் செய்யணும். செயல் அப்படின்னா என்ன? அவர் வந்து த சம்பளத்திலிருந்து சேமித்து வைக்கிறது, அந்த சேமிப்பு அப்படின்றது ஒரு செயல். அப்புறம் அந்த அந்த தொழிலுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்கிறது. தொழில் எப்படி இருக்குது, அந்த கள நிலவரங்கள் என்ன, மார்க்கெட்டில் எப்படி இருக்குது, அதில் வருமானம் ப்ளஸ்ஸு மைனஸு, வாடிக்கையாளர்கள் எப்படி இருப்பாங்க, இதையெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறது. உண்மையிலுமே அந்த தொழில் பண்ணுற அனுபவசாலிகளை பார்த்து அதை கேட்குறது, இந்த மாதிரி செயல்களை வந்து செய்யணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில் என்ன சூழ்நிலை இருக்கோ அதைத்தான் மனம் காட்டும். அதாவது வெளி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உணர்வுகளை இந்த மனசு உருவாக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி செயல்களை செய்ய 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 என்ன பண்ணும் அப்படின்னா மனசு தானாக நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இந்த தொழிலை செஞ்சிருவோம். இந்த செயல் அப்படின்றது சூழ்நிலையை மாற்றும். ஒன்றுமே கையில் இல்லாமல் தொழில் செய்யணும்னு நினைக்கிறப்ப நம்பிக்கை இருக்காது. இதுவே ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் கையில் இருக்குது, அதை வச்சுட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்க இருக்கிறப்ப மனசில் ரொம்ப தைரியம் அப்படின்றது ஒன்று வரும். ஸோ இப்போ வந்து இந்த எண்ணம் போல் வாழ்க்கையை பொருத்தி பாருங்கள். செயல் சூழ்நிலையை மாற்றுற அளவுக்கு பவர்ஃபுல். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் மனசில் வரும். உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து திரும்ப நடக்கும். ஸோ அப்படிங்கும்போது செயலை மட்டும் சரியாக பண்ணால் போதும், தேவையான சூழ்நிலை கிடைக்கும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களும் வரும். இதுதான் வந்து இந்த செயலோட மிகப்பெரிய பவர். அடுத்தது வந்து சரவணனுக்கு தான் எதிர்பார்த்த இடம் கிடைக்கல அப்படின்னும் போது ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்ற உணர்வு வந்தது. இது வந்து ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட். வெளியில சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணர்வுகள் வரும். அதை வந்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது தான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த செயலையே செய்ய முடியும். இப்போ சரவணனுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னா, சரவணன் கடைசியாக என்ன பண்ணார் அப்படின்னா, சரவணனுக்கு வந்து ரொம்ப விரக்தியும் ஏமாற்றமும் இருந்தது. அவர் வந்து ஓகே, வேலை போயிடுச்சு, நம்ம நினச்ச இடம் கிடைக்கல, அதனால ஏமாற்ற உணர்வு வரத்தான் செய்யும் அப்படின்றத ஏற்றுக்கிட்டார். Acceptance, ஏற்றுக்கிறது அப்படின்ற பாயிண்ட்டை பற்றி சீக்ரெட் படத்தில் எங்கேயுமே சொல்லலை. ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே நெகட்டிவ் சிந்தனையிலிருந்து, நெகட்டிவ் உணர்வுலேருந்து நம்ம மனசு விடுபட்டுரும். விடுபட்டதுக்கு அப்புறம் என்ன செயலை செஞ்சால் இந்த நிலையிலிருந்து நம்ம முன்னேறலாம். சரவணன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஓகே நமக்கு வேலை இல்லை, ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணாமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ண ஆரம்பித்தார். போன வருஷம் ஃபுல்லாக டெவலப் பண்ணார். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் வேலையில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணார். அதாவது தன்னோட ஸ்கில் டெவலப் பண்ணுற வேலையில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணார். ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டாரு. அடுத்து என்ன வேலை பண்ணோம், வேலை தேடணும். வேலையும் தேடினார். அவருக்கு நல்ல சம்பளத்தில் இன்னொரு வேலை கிடச்சிது. இப்போ வந்து வேலையை வந்து ரொம்பவே சின்சியராக பார்க்குறாரு. தன்னோட இழந்தது எல்லாத்தையும் அவர் வந்து மீட்டுட்டார். இருக்கிற நிலையை அக்செப்ட் பண்ணிட்டு எதை செயல்படுத்தினா நம்ம விரும்புகிற நிலைக்கு போகலாம் அப்படிங்கிறத செயல்படுத்தினா கண்டிப்பாக வந்து நினச்சதை அடைய முடியும். இதுக்கு Positive Thinking அப்படின்றது ஒரு அடிப்படை தான். செயல் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இதில் Acceptance அப்படின்றது ரொம்பவே முக்கியம். இதை புரிஞ்சு செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி நண்பர்களே.